ஹாய் வீவர்ஸ், mariyathai raman ஐ பத்தி ஒரு சின்ன ஸ்டோரி சொல்றேன் கேளுங்க. ஒரு அழகான கிராமத்துல ராமுவும் சோமுவும் வில்லேஜ்ல இருந்து வியாபாரம் பண்ண சிட்டிக்கு போறாங்க. அங்க போயிட்டே இருக்க போது ஒரு மரத்துக்கு அடியில ஒரு பானை இருந்தது. அந்த பானை ஃபுல்லா மண்ணா இருந்தது. ராமு வந்து அந்த பானையை ஃபுல்லா அந்த மண்ணெல்லாம் ஊதி அதுல பார்க்க போது தங்க நாணயங்கள் இருந்தது. ராமு வந்து சோமுவை கூப்பிட்டு, சோமு சோமு, இதுக்குள்ள தங்க நாணயங்கள் இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு ராமு சொன்னான். சோமு ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டு இருக்க போது சோமு சொன்னா, ராமு இந்த பானை எனக்கு தான் சொந்தம்னு அப்படின்னு சொன்னான். ராமு சொன்னா, இத வந்து அரசன் கிட்ட போய் கேட்கலாம்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு அரசனை பார்க்க போனாங்க. போயிட்டு அரசரே, ராமு சொன்னா, அரசரே, இந்த பானையில இருக்க தங்க நாணயங்கள் வந்து நாங்க ரெண்டு பேரும் பிரிச்சு எடுத்துக்கலாம்னு நான் சொன்னேன். ஆனா சோமு வந்து சொன்னா இந்த பானை எனக்கு தான் சொந்தம்னு சொன்னான் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு வந்து ராமு வந்து அரசன் கிட்ட சொன்னாரு. அரசன் வந்து ஒன்னும் புரியாம mariyathai ramanஐ கூப்பிட்டு சொன்னாரு. mariyathai raman வந்து வழக்க விசாரிச்சாரு. ராமு நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொன்னான். அப்ப வந்து அவர் யோசிச்சு அந்த பானையை உடைச்சு அந்த பானைக்குள்ள என்ன பேர் இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த காசு சொந்தம்னு சொன்னாரு. அப்ப சோமு வந்து ரொம்ப பயந்துட்டான். பயந்துட்டு உண்மையை சொல்லிட்டான். சார் சார் எனக்கு மன்னிச்சிருங்க, இப்படிலாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறமா அவர் சொன்னாரு, நீ வந்து உண்மை சொன்னதுனால உங்க ரெண்டு பேருக்கும் இந்த தானியங்கள் தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு தரேன் அப்படின்னு சொன்னாரு. அப்புறமா அரசனும் மகிழ்ச்சி அடைந்து mariyathai ramanஐ பாராட்டினார். இந்த கதையோட கருத்து என்னதுன்னா, peraasai மனிதர்களை தவறான வழியில் அழைத்து செல்லும். உண்மை பேசினால் வெற்றி நிச்சயம். பாய் வியூவர்ஸ், அடுத்த கதைக்கு உங்களை சந்திக்கிறேன். பாய்.